பிற்பகல் இரண்டு மணி முதல் இந்த ரயில் மறியல் போராட்டம் தற்போது நடைபெற்று வந்துட்டு இருக்கு. குறிப்பா மத்திய அரசு ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தி, அந்த கோரிக்கையை வலியுறுத்தி இந்த பகுதி ஏராளமான இளைஞர்களும் பொதுமக்களும் இந்த போராட்டம் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இது தொடர்ந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஐந்து மணி நேரத்துக்கு மேலாகவும் அவங்களுடைய கோரிக்கையில வந்து முன்னெடுத்து இந்த நடத்தி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா இந்த பகுதி செல்ல வேண்டிய விருதாச்சலம் ட்ரெயின் ரயில் வந்து இந்த பகுதியாக வரவில்லை. அதே போல காரைக்காலிலிருந்து பெங்களூர் செல்லக்கூடிய ட்ரெயின் அப்படி நின்றுட்டு இருக்கு. இந்த ட்ரெயினில் பயணம் செய்த பயணிகள் சுமார் இரண்டு மணி நேரம் அவதிக்குள்ளானாங்க. உடனடியாக அவர்கள் வந்து மாற்று வழி பாதையாக அறிவிக்கப்பட்டார். அதே போல சேலத்துல பல்வேறு பகுதிகளிலும் மத்திய அரசு கண்டித்து தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா பெண்களும் வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே போல சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாகவும் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த ரயில் மறியல் போராட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா பதினேழு வயது மாணவன் வந்து மின் அதாவது இங்க இருக்கிற மின் கேபிள் உரசி படுகாயம் அடைந்து சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காரு. அதாவது இங்க இருக்கிற பொதுமக்களுடைய கோரிக்கை, மத்திய அரசு அவசர ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு அவசர சட்டம் கொண்டு வர வேண்டும் என இந்த கோரிக்கையை மட்டும் வலியுறுத்தி தொடர்ச்சியாக கொஞ்சம் கூட ஓய்வு இல்லாமல் இந்த போராட்டம் நடைபெற்று வந்துட்டு இருக்குது. இந்த போராட்டம் குறித்து நம்மிடையே இணைந்திருக்கிற இந்த இளைஞர்களிடமும் கேட்போம். சார், நீங்க சொல்லுங்க, தொடர்ந்து எவ்வளவு நேரமா இந்த போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுடைய முக்கிய கோரிக்கை என்னவா இருக்குங்க?
கிட்டத்தட்ட ஆறு மணி நேரமா இங்க நாங்க ரயில் மறியல் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எந்த பொறுப்பு பொறுப்புள்ள அதிகாரியும் வந்து எங்களை பார்க்கல, எங்களோட கோரிக்கையை கேட்கல. தமிழ்நாடோட ஒற்றை கோரிக்கை ஜல்லிக்கட்டு நடத்தணும், அது ஒண்ணுதான். சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது சொல்லல எங்களுக்கு தேவையில்லை. இதுல என்ன பண்ணுனா ஜல்லிக்கட்டு நடத்தணும்னு இங்க உள்ள அனைவருக்கும் தெரியும். மத்திய அரசு மாற்றான் தாய் போல எங்க கிட்ட தமிழங்கிட்ட எப்பவுமே நடந்துக்கிறத நாங்க தமிழர்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஜல்லிக்கட்டு நடக்கிற வரைக்கும் ஒரு ரயிலும் தமிழ்நாட்டை விட்டு அந்த பக்கம் போகாது, இந்த பக்கம் வராது. இந்த போராட்டம் இன்னும் வீரியமா நடக்கும், இன்னும் வீரியமா தொடங்கும்.
குறிப்பா இந்த ஜல்லிக்கட்டுக்காக மாநில அரசு ஏதாவது தனி சட்டம் கொண்டு வரதுக்கான வழிவகை ஏதாவது இருக்கா? சட்டமன்றத்துல கூட்டி இது குறித்து முடிவெடுக்க முடியுமா?
மாநில அரசுக்கு முழு அதிகாரமும் இருக்கு. மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லாம இல்ல. ஆனால் மாநில அரசு அதை எடுக்க அவங்களுக்கு எண்ணம் இல்லை. அதனால மத்திய அரசை நாங்க வலியுறுத்துறோம். அவங்க நடத்தாம போனா மாநில அரசு பொறுப்புணர்வோட எங்களுக்கு தமிழர்களுக்கு தேவையான ஜல்லிக்கட்டை நடத்தணும். அப்படி நடத்தலன்னு சொன்னா தமிழக அரசு பதவி விலகணும். இந்திய அரசு தமிழ்நாட்டை பிரிச்சு விடட்டும். ஜல்லிக்கட்டு எங்களோட உரிமை, எங்களுடைய பாரம்பரியம். அதை ஒடுக்கிறதுக்கு எந்த அரசுக்கும் அதிகாரம் கிடையாது. ஜல்லிக்கட்டு நடக்கிற வரைக்கும் தமிழர்கள் ஒற்றை கொடையின் கீழ் உட்கார்ந்து இந்த இந்த போராட்டத்தை வெற்றிகரமா நடத்தி முடிப்போம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஆஹ் தேவேந்திரன், குறிப்பா இந்த போராட்டங்கள்ல வந்து இளைஞர்கள் ஆர்வமா கலந்துட்டு இருக்காங்க. அதே போல பெண்கள், குறிப்பா கை குழந்தைகளுடன் பெண்கள் வந்து இந்த ரயில் மறியல்ல உட்கார்ந்துட்டு இருக்கிற காட்சிகளை நாங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் மத்திய அரசுக்கு எதிராக கொடும்பாவிகள் மெரிக்கப்பட்டன. தற்போது பெண்களும் நம்மிடம் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட நம்ம கேட்கலாம். அம்மா, நீங்க சொல்லுங்க, நீங்க இங்க எவ்வளவு நேரமா இங்க இருக்கீங்க? உங்களோட உங்க குடும்பத்தோட கலந்துட்டு இருக்கீங்களா இங்க நீங்க?
ஆமாங்க சார், குடும்பத்தோட வந்திருக்கோம். பசங்களையும் கூட்டிகிட்டே வந்திருக்கோங்க சார். காலையில பன்னெண்டு மணிக்கு நாங்கள் வந்தோங்க சார். காலையிலேருந்து இங்கே தான் இருக்கோங்க சார். மதிய இப்போ சாயங்காலம் போய் பசங்களை கூட்டிகிட்டு வந்து இங்கே நின்றுட்டோங்க சார். நாங்கள் வந்து ஜல்லிக்கட்டுக்கு வந்து நடந்தே ஆகணும். நம்ம தமிழ்நாட்டுக்கு அதுதான் முக்கியம். பீட்டா ஒழிப்போம், ஜல்லிக்கட்டை நடத்தே முடிக்கணும். ஜல்லிக்கட்டு கண்டிப்பாக நடத்தியே ஆகணுங்க சார். இது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு நம்ம வந்து தமிழ்நாட்டுக்கு இது முக்கியமான விட்டு தர விஷயமே கிடையாது.
ஆமா, நீங்க சொல்லுங்க, இந்த இந்த ஜல்லிக்கட்டுக்கான போராட்டம் எவ்வளவு ஆர்வமா எப்படி நடந்துட்டு இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
இது வந்து இது வந்து எங்க நாட்டோட பாரம்பரியம். இது வந்து எங்களுக்கு கண்டிப்பா இது கொடுத்தே ஆகணும், நீங்க கொடுத்தே ஆகணும். எங்க பசங்க இதுக்கோசரம் போராடிட்டு இருக்காங்க. அவங்க வந்து நீங்க இன்னும் கோவப்படுத்தாம இது இதுக்குண்ட முயற்சி சீக்கிரம் எடுத்து அவங்க வந்து இது பண்ணுங்க. அவங்கள ரொம்ப கோவப்படுத்திடாதீங்க.
கண்டிப்பா நாங்க இங்கிருந்து நகர மாட்டோம்.
மக்களுக்காக தான் சட்டமே. அந்த சட்டம் வந்து மக்களுக்கு பிரயோஜனம் என்ன பண்றது நாங்க சொல்லுங்க?
ஜல்லிக்கட்டை விட மாட்டோம்.
ஜல்லிக்கட்டு நாங்க விட மாட்டோம். இந்த சட்டம் வந்து மக்களுக்காக தான்.
கண்டிப்பா விடவே மாட்டோம்.
அந்த மக்களுக்கு சட்டமே பிரயோஜனம் என்ன பண்றது நாங்க? அதை சொல்லுங்க நீங்க. இந்த மக்கள்
தமிழ்நாட்டுல.
தேவேந்திரன், குறிப்பா இந்த ரயில் மறியல் போராட்டத்துக்காக விருதாச்சலத்துக்கு விருதாச்சலத்திலிருந்து வர வேண்டிய ட்ரெயின் இந்த பாதை வழியாக வரவில்லை. அதே போல தற்போது சேலத்திலிருந்து சென்னை செல்ல வேண்டிய எக்ஸ்பிரஸ் ரயிலும் இந்த பகுதியிலிருந்து விடவில்லை.
ரியாஸ், மத்திய அரசிடம் இன்று தமிழக முதல்வர் பேசியிருந்தார், பிரதமர் நரேந்திர மோடியோடு பேசியிருந்தார். அப்பொழுது வழக்கை காரணம் காட்டி, உச்சநீதிமன்றத்தில் நடந்து வரக்கூடிய அந்த வழக்கை காரணம் காட்டி எங்களால் எதுவும் செய்ய முடியாது, தற்போது வழக்கு நிலுவையில் இருப்பதால் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்ன பிறகு அங்கு போராட்டக்காரர்களுடைய மனநிலை என்னவா மாறி இருந்துச்சு? இந்த ரயில் மறியல் கூட அதற்கு பிறகான போராட்டமா பதிவு செய்யலாம் அவர்களுடைய மனநிலையில் இருந்து?
ஆஹ் நிச்சயமா தேவேந்திரன், அதாவது கடந்த இரண்டு நாட்களாக சேலத்துல வந்து தொடர் போராட்டமாக மாறியது. தொடர்ந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு இந்த போராட்டம் நடைபெற்று வந்துட்டு இருக்க இந்த சூழ்நிலை இன்று வந்து மத்திய அரசு வந்து அதாவது ஒரு நல்ல முடிவை அறிவிக்கும் சொல்லி எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. ஆனா இன்று பிரதமர் அவர்கள் இந்த முடிவை அறிவிப்பது அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதனை தொடர்ந்து அதாவது அறவழியில் போராடிட்டு இருந்தவங்க தற்போது ரயில் மறியலில் போராட்டம் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. தற்போது அவங்களுடைய அவங்களுடைய நம்ம கேட்போம். சார், நீங்க ரெண்டு நாளா நீங்க போராட்டம் அறவழி நடத்திட்டு இருந்தீங்க. இப்போ வந்து நீங்க அதாவது மத்திய அரசுடைய இந்த அறிவிப்பால நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க
இல்ல, இது இது வந்து தமிழன் என்று எப்ப போராடினாலும் தமிழருக்கான எந்த உரிமையை நாங்க மீட்க துணிஞ்சாலும் அதை மத்திய அரசு எப்பவுமே மதிக்கல. மத்திய அரசு எப்பவுமே தமிழர்களுக்கு ஒரு நல்ல வழி, அவங்களுக்கு உண்டான அந்த பயனை கொண்டு போய் சேர்க்கணுங்கிற எண்ணம் கண்டிப்பா கிடையாது. தமிழன்னா காவேரி பிரச்சனையாகட்டும், முல்லை பெரியாறு பிரச்சனையாகட்டும், ஈழ பிரச்சனையாகட்டும், இப்போ இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனையாகட்டும், எங்களோட உரிமையை தட்டி பறிக்கிறதுலதான் குறியா இருக்காங்க. அப்போ நாங்க இத்தனை வருஷமா அமைதியா இருந்தோம். இந்த ஜல்லிக்கட்டு தீர்ப்பு வந்து கூட மூணு வருஷமா யாரும் போராடல.
உச்ச நீதிமன்றத்தையும் மத்திய அரசையும் மதிச்சு நாங்க காத்திருந்தோம். ஆனா இன்னைக்கு மூணாவது வருஷமும் எங்களை வந்து ஒரு என்ன படுகொலியை தள்ளுற மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுத்து இன்னைக்கு பிரதமர் ஆகட்டும் முதலமைச்சர் ஆகட்டும் அரசியல்ல எங்களுக்கு பக்கத்துல நிக்கல. அப்போ இந்த மக்கள் என்ன முடிவு எடுத்தோம்னா, எங்களோட பிரச்சனைய அரசு கையில் எடுக்கலைன்னா அரசை நாங்க கையில் எடுக்கிறத விட வேற வழி இல்லை.
தம்பி நீங்க சொல்லுங்க, குறிப்பா நீங்க வந்து நல்ல ஒரு முடிவு வரும் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. பிரதமருடைய இந்த அறிவிப்பு நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், இது ரொம்பவும் த கண்டிக்கத்தக்கது சார். தமிழ்நாட்டுக்கு வந்து ஜல்லிக்கட்டுன்றது அது ஒரு பாரம்பரியம். நாங்கள் காலங்காலமாக நடத்திட்டு இருக்கோம். அதை வந்து நீங்கள் தடை செய்யறது வந்து அது மிகவும் ஒரு தவறான விஷயம். அதை வந்து கண்டிப்பாக அனுமதிக்கணும். நாங்கள் வந்து அறவழியில் போராடிட்டு இருந்தோம். எங்களை வந்து ரயில் மறியலுக்கு தூண்டியிருக்காங்க, ரயில் மறியலுக்கு தூண்டியிருக்கீங்க. இதையும் நீங்கள் இதுக்கு மேலே நீங்கள் பண்ணீங்கன்னா இதுக்கு மேலே நாங்கள் போராட்டம் பண்ணுவோம் சார். இந்த போராட்டம் ஒரு முடிவுக்கு வராமல் நாங்கள் இங்கேருந்து களைய மாட்டோம்.
தம்பி நீங்க சொல்லுங்க, உங்களுடைய மனநிலை இப்ப என்னவா இருக்கு? இன்னைக்கு இப்ப முதல்வர் வந்து பிரதமரை சந்திச்சிருக்காரு, பிரதமருடைய அறிவிப்பு உங்களுக்கு எப்படி நீங்க பாக்குறீங்க? நீங்க?
சார், தமிழக இளைஞர் வந்து இதுவரை காலையில மட்டும்தான் அடிக்க முடியாதுன்னு நினைச்சீங்க. இனிமேல் தமிழக இளைஞர்கள் யாரையுமே அடிக்க முடியாது. நாங்க பொறுமையா போராடி இருந்தோம். ரெண்டு நாளா ரெண்டு நாளா பொறுமையா ரோட்ல உட்காந்து போராட்டி இருந்தோம். இப்ப ரயில் மறியல் வரைக்கும் ஈடு வச்சது மத்திய அரசு தான். மத்திய அரசுக்கு தமிழ்நாடு வேணுமா பீட்டா வேணுமா அவங்களே முடிவு பண்ணி சொல்லுங்க. தமிழ்நாடு வேணுமா பீட்டா வேணுமா? மத்திய அரசு என்ன நினைச்சிட்டு இருக்கு? தமிழக என்ன கேவலமா போயிட்டாங்களா?